வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணான அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் அவர் வந்து 7 இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகள் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதியான சனி புதிய முயற்சிகள், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதியான சூரியன், 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து 7 இருக்கும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம அங்கங்கே அலையிறது, கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதியான புதன் வந்து 7 இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள், இல்லை பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களுக்காக போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதி குரு, 8ஆம் அதிபதி குரு வந்து 2 இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும், ரொம்ப பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 9 10ஆம் அதிபதியான சனி, 9 10ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், இல்லை அப்பா சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரலாம். தொழிலிலும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்னென்னா சனியுடைய சாரத்தில் இப்போ குருவுடைய சாரம் சனி இப்போ போகும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலிங் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதியான செவ்வாய், 12ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 8 இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு நடுவே நிறைய வாக்குவாதங்கள், நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கணும், கொஞ்சம் கவனமாக பொறுமையாக மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். கொஞ்சம் விட்டு கொடுத்து மௌனமாக போனீங்கன்னா எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ பார்க்க தசாபுக்தி பலன்கள். ரிஷபலக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தின்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி இருந்தாலும் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 2இல் 3இல் வந்து பிரயாணம் பண்ணுறார். எடுத்த முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாங்க. செவ்வாய் 7லேருந்து 8ல் இருக்காருங்க. அதுவும் வந்து ஒரு கேதுவுடைய சாரத்தில் போகிற ஒரு காரணத்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளுக்கு, நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் இப்போ கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கேது வந்து அது வந்து இப்போ 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு. தாயாரிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபதினு குரு வந்து உங்களுக்கு வந்து 2இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது பேச்சில் வந்து ஒரு கொஞ்சம் கவனமாக பேசணும். சில நேரங்கள் வந்து பிடிவாதமாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி சொன்னால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதினு சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களும் சனி வந்து இப்போ 11ல் இருக்குங்க. 9 10ஆம் அதிபதி வந்து 11ல் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள், வெளிநாடுல இருக்கவங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அப்பா சார்ந்த ஒரு உறவு முறைகளாக நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறமும் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி இருந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது புதன் வந்து உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 7இல் இருக்கும்போது குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளோட வளர்ச்சினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி இருந்தால் கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் இருக்குங்க. ஸோ அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குன்னுள்ள கொஞ்சம் வெடுக்கொடுக்குன்னு பேசுகிறது, தாயார் வந்து ஒரு மாதிரி ஏடாகூடமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி வேலை விஷயங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். ஸோ அதனால் அந்த விஷயங்கள் லீகல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனியுடைய சாரத்தில் இருந்து அது வந்து 11ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு, வேலையும் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள், ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அம்மா ஊரில் இருந்திருப்பாங்க, எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க, சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும். ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க, அம்மா வழியிலையும் தெரியாதுங்க, எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வம்க்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம். ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வங்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயில் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பர் வருவார், நிறைய நிறைய தெய்வங்கள், ஓகேங்களா. கருப்பர், முனியன், அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக, அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடணும். இதுதான் குலதெய்வ செக்டார்லேயே வரும். இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு 14 தலைமுறை 15 தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயப்பனை பாருங்கள், அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான். அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான். ஸோ வாரியர்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார், வில் எடுத்து போயிருக்கார். அதேமாதிரி கருப்பு உடை உடுத்தி தான் போவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம், கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே, பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஹரிஹரசுதன் ஐயப்பன் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும் பொழுது சிறப்பான பலன்கள். அது எப்படி வணங்கணும் அப்படின்னும்போது சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களே கிடைக்கும். இதுதான் ரொம்ப ஈஸியான வே, ஓகேங்களா. அது ஐயப்பனை எப்போ வணங்கணும், அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார். இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷத்தில் இருக்கார்னு வைங்களேன். ஸோ லைனாகவே சொல்லிட்டு வரேன். ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மிதுனம் கன்னியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி, ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன், அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வரன் அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலங்களும் உங்கள் குலதெய்வம் என்ன வேணா இருக்கட்டும், ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். குலதெய்வத்திற்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.